கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். ஆத்தும தரிசன ஜெபத்தின் சார்பில் வாழ்த்துக்கள். இன்றைய ஆன்மாவின் ஆகாரமாக ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று கர்த்தர் சொல்றார். இப்போ கர்த்தர் ஏதேன் தோட்டத்தில் ஒரு பெரிய விசாரணை கமிஷன் நடக்குது. மனிதன் பாவம் செய்து விட்டான். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாய் ஏதேன் தோட்டத்தில் தேவ சத்தத்துக்காய் காத்திருந்த மனிதன் குளிர்ச்சியான வேளையில, பகலின் குளிர்ச்சியான வேளையில கர்த்தர் ஆதாமை ஏவாளை தேடி வருகிறார். அதை 3:8 பார்க்கிறோம். கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட பொழுது ஆதாமும் ஏவாளும் விருட்சங்களுக்குள்ளே ஓடி போய் ஒளித்து கொண்டார்கள். இப்ப கர்த்தர் கூப்பிடுகிறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? அவன் சொல்ல, விருட்சங்களுக்குள்ள ஒளிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் புசிக்க கூடாது என்று விளக்கின கனி புசித்தாயோ? ஐயோ, நான் நிர்வாணியாய் இருக்கிறேன், உமக்கு நான் பயப்படுகிறேன். இந்த நிர்பந்தமான நிலைமைக்கு யார் காரணம் அப்படின்னா, முதல்ல ஆதாமும் ஏவாளும் தான் காரணம். சுயந்தான். அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். யாக்கோபு 1:13-14 அப்படி சொல்றார். கர்த்தர் யாரையும் தீமையினால் சோதிக்கிறவர் அல்ல, அவனவன் சுய இச்சையினால் இழுக்கப்படுகிறான். அந்த சுய இச்சை தான் அந்த ஏவாளுக்குள் இருந்த இச்சை. அவளை முதல்ல அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிடணுங்கிற ஒரு காரியத்தில் இழுத்தது. அவளுடைய இச்சை தான் அவளுடைய கணவனாரை இழுத்தது, வஞ்சித்தது. இந்த சம்பவம் நமக்கு தெரியும். ஆனால் கர்த்தர் இருந்து அங்க ஆண்டவர் ஒரு விசாரணை வைக்கிறார். ஆதாமிட்ட பேசுறாரு, ஏவாள்கிட்ட பேசுறாரு, கடைசியில மூன்றாவதாக தான் சர்ப்பத்திட்ட பேசுறாரு. இதுக்கு காரணம் தந்திரமாய் இருந்து ஏதேன் தோட்டத்திலிருந்து சர்ப்பம். இதை குறித்து பழைய சர்ப்பம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஏசாயா 27 அதிகாரத்துல கோணலும் மாறுபாடுமான வலு சர்ப்பம். வெளிப்படுத்தல நீங்க பார்த்தீங்கன்னா பழைய பாம்பாகிய சர்ப்பம், சாத்தானுக்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு பேர் பழைய பாம்பு. இவன் தான் ஏதேன் தோட்டத்தில் இருந்து நம்முடைய ஆதி தகப்பனாகிய ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சித்து ஏமாற்றி அவளை புசிக்க கூடாத கனியை புசிக்க வைத்து அந்த கர்த்தர் கொடுத்த மேன்மையான அந்த மகிமையான வாழ்க்கை இழக்க வைத்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் சாத்தானுக்கு அந்த சர்ப்பத்துக்கு சொல்லும் போல சொன்னார், சாத்தானே நீ ஜெயிச்சிட்டேன்னு நினைக்காத, நான் ஒரு காரியம் செய்ய போறேன், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அப்ப கர்த்தர் சில இடத்துல சில காரியத்துல பகை அவர் தான் உண்டாக்குறார். அல்லேலூயா. அன்று சொல்ல, பிசாசுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் பகை இருந்துகிட்டே தான் இருக்கும். இயேசு கிறிஸ்துக்கும் சாத்தானுக்கும் பகை இருந்துகிட்டே தான் இருக்கும். பரிசுத்தத்துக்கும் அசுத்தத்திற்கும் பகை இருந்துகிட்டே தான் இருக்கும். நன்மைக்கும் தீமைக்கும் பகை இருந்துகிட்டே தான் இருக்கும். நியாயத்துக்கும் அநியாயத்துக்கும் பகை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஒத்து போகாது, ஒத்து போகாது. ஒத்து போகணும்னு நினைச்சா அங்க கர்த்தருடைய நியமனம் நீதி செத்து போயிரும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, அங்க ஆண்டவர் பிராமிஸ் கொடுக்கிறாரு, கிறிஸ்து இயேசு கிறிஸ்து உன் தலை நசுக்குவார். எங்க நசுக்குவார்? சிலுவையிலே நசுக்குவார். கொலோசெயர் 2:15 படி அவர் சிலுவையிலே வெற்றி சிறப்பார், உன் அதிகாரத்தை உரித்து கொள்வார். நடந்துச்சா? குட் ஃப்ரைடே அன்று இயேசு கிறிஸ்து சாத்தானை ஜெயித்தார், மரணத்தின் கூரை ஒடித்தார், மரணத்தின் வல்லமை அழித்து போட்டார். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில சில பகை இருக்க தான் செய்யும். நம்ம யாவரோடும் உலகத்தில் சமாதானமாக இருக்கணும். ஆனால் பாவத்தோடு சமாதானமாக இருக்கக்கூடாது. அசுத்தத்துக்கு உலக காரியத்துக்கு ஒத்து போகக்கூடாது, அநியாயத்துக்கு ஒத்து போகக்கூடாது. போனால் நம்ம கர்த்தருடைய அந்த மகிமையான வாழ்க்கை இழந்து போவோம். ஜாக்கிரதையாக இருப்போம். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல தகப்பனே, என்னோடு எங்களோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியம் செய்யும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.